தமிழகத்தில் இந்து கோயில்கள் அனைத்தும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பக்தர்கள் கோயிலில் அளிக்கும் உண்டியல் காணிக்கை மொத்தமும் தமிழக அரசு எடுத்துக்கொள்கிறது. அதில் கோயில்களுக்கு மட்டுமல்ல, தமிழக அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் இந்த கோவில் பணம் செலவிடப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய சொத்துக்களை அரசு கண்டுகொள்ளாது மதசார்பற்ற அரசாங்கம் என கூறும் தமிழக அரசு வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்துக்கள் என்றால் ஒரு நியாயம், மற்ற மதங்கள் என்றால் ஒரு நியாயமா என்ற கேள்விகள் எழத் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக திமுக அமைச்சர்கள் ஆ ராசா முதல் ponmudi வரை பல அமைச்சர்கள் இந்து மதத்தை குறித்து விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். ஏன் தமிழக முதல்வர் ஸ்டாலினே திட்டமிட்டோ அல்லது எதேச்சையாகவோ அடிக்கடி இந்து மதத்தை மட்டம் தட்டி பேசி வருகிறார். செயலிலும் அந்த வெறுப்பை வெளிக்காட்டி வருகிறார். முஸ்லிம்களின் திருமண நிகழ்ச்சிக்கு போனால் கூட இந்து மத சடங்குகளை கேலி செய்து பேசும் அளவுக்கு இந்து விரோத எண்ணங்கள் அவரது மனதில் நிறைந்திருக்கின்றன. மற்ற மத சின்னங்களை சரளமாக அணிந்து கொள்ளும் ஸ்டாலினால் இந்து கோயிலின் அர்ச்சகர்கள் தீட்டிய நாமத்தை சில நிமிடங்கள் கூட நெற்றியில் விட்டு வைக்க பொறுமை இல்லை. பாஜக ஒரு இந்து கட்சியாக பார்க்கப்படுவதால் சிறுபான்மை மதத்தினரின் ஓட்டுக்கள் அக்கட்சிக்கு குறைவாக கிடைக்கிறது. அதே சமயம் இந்துக்கள் எந்த தேர்தலிலும் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சிக்கு சாதகமாக அல்லது எதிராக ஓட்டு போடுவது இல்லை. இதனால் பாஜக அல்லாத கட்சிகள் இந்து ஓட்டுக்கள் குறித்து அலட்டிக் கொண்டது இல்லை. இந்த நிலையில் தமிழக congress தலைவர் selvaperunthagai கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதியன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நடைபெற்ற வக்பு வாரிய சட்ட திருத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக congress தலைவர் selvaperunthagai இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது இஸ்லாமியர்களால் என்ற கருத்தை முன்வைத்தார். இதற்கு பெரும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. selvaperunthagai இந்திய வரலாறு படித்தாரா மற்றும் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு அவருக்கு தெரியுமா என்ற சந்தேகம் எழுகிறது. சுதந்திர பிரகடனம் வெளியிட்டு சுதந்திரத்திற்கு போராடிய மருது சகோதரர்கள், புலித்தேவன் போன்றோரை காட்டிக் கொடுத்தது யார் என்பதை selvaperunthagai போன்றோர் வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் இந்திய விடுதலைக்கு போராடினார்களா அல்லது அகண்ட பாரதத்தை வெட்டி பிளந்து கிழக்கு மேற்கு பாகிஸ்தான் உருவாக போராடினார்களா என்பதை மக்கள் மிக நன்றாக அறிந்து வைத்துள்ளார்கள். வரலாற்றை திரிக்கும் நயவஞ்சகத்தை congress இன்னும் கைவிடவில்லை என்பதையே செல்வ பெருந்தகையின் இத்தகைய பேச்சு எடுத்து காட்டுகிறது. வரலாறு அறியாத selvaperunthagai போன்றோரின் பொறுப்பற்ற பேச்சுக்கள் எண்ணற்ற தியாகிகளின் தியாகம் புறக்கணிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு பிரிவினையை தூண்டுவதாகவும் உள்ளது. கடும் கண்டனத்திற்கு உரியது இது என்றும் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. தேச பிரிவினையை முன்னெடுத்து அதற்கு ஆதரவளித்தது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அதன் போராட்டத்தில் கலந்து கொண்டு வரலாற்றை திரித்து பேசுவது சுதந்திர போராட்டத்தை இழிவு செய்வதன்றி வேறில்லை. ஆகவே இனியாவது selvaperunthagai போன்றோர் வரலாற்றில் இருந்து பாடம் கற்று இஸ்லாமிய மதவாத அரசியலை ஊக்கப்படுத்துவதில் உள்ள ஆபத்தை உணர வேண்டும் என இந்து முன்னணி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.